பாப்பாவை காலேஜில் சேர்த்துட்டேன், ஃபீஸ் கூட கட்டிட்டேன்.
ஆ, அதெல்லாம் சரிதான், மற்ற செலவுகளுக்கு?
அது பிரச்சனை இல்லப்பா.
ஆமா சித்தப்பா, காலேஜ்ல சேர மாணவிகளுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் படிப்புக்கு தேவையான செலவுகளுக்கு அது ரொம்பவே உதவியா இருக்கு. அது மட்டும் இல்ல, பஸ் வேற ஃப்ரீ. இப்போ நான் சாதாரண பெண் இல்ல, புதுமை பெண்.
நாங்க மட்டும் என்ன, இப்போ பசங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு நம்ம முதல்வர் ஐயா.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அதனால் அவர் வந்து senthil balaji வழக்கில் வந்து உறுதியாக அந்த ஜஸ்டிஸ் ஓஹா பெஞ்சில் வந்து அவர் பிணையில் வருவதற்கான எல்லா வாய்ப்பும் வந்து இருக்குது. Bail is the rule, jail is the exception அப்படின்றதான்.
ஓகே.
பெயில் என்பது எல்லா வழக்குலையும் கொடுக்கணும். ஏன்னா அவர் வந்து நீங்கள் இப்போ உள்ளே நீங்கள் வச்சிருக்கிறீங்க, நாளைக்கு வழக்கு விடுதலை ஆயிடுது, senthil balaji வழக்கு முடிகிற வரை ஒரு மூணு வருஷம் ஆகுதுன்னு வைங்க, மூணு வருஷம் உள்ளே இருப்பார். மூணு வருஷம் கழிச்சு வெளியில் வந்தால் அந்த மூணு வருஷம் இருந்ததுக்கான நஷ்டத்தை யார் கொடுக்குற சொல்லுங்க. அப்போ சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண ஒரு வழக்கில் ஏன் அவர் உள்ளே வச்சிருக்கணும்னு அவர் வந்து டிஸ்மிஸ் பண்ணார் நீதிபதி திரு ஆனந்த் வெங்கடேஷ். டிஸ்மிஸ் பண்ணதோடு மட்டும் இல்லை, இந்த வழக்கை மூணு மாதத்தில் முடிக்குன்னு சொன்னார். ஆனால் ஜஸ்டிஸ் நாகரத்னாவோட மென்டாலிட்டி என்ன, இது என்ன நோக்கத்துக்காக இவங்க வந்து பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் உறுதியாக அவங்க ஸ்டே கொடுப்பாங்க, இதில் நம்ம கேவலப்பட வேணாம் அப்படின்ட்டு நாங்களே ஒன்றும் பண்ணலை அப்படின்னு கீழே விழுந்தாலும் மீசையில் மண்ணோட்டலன்னு துஷார் மேத்தா வந்து சொல்லி சமாளித்து காங்கிரஸுக்கு சொத்தே வந்து அவங்க கணக்குப்படி ஆயிரத்தி நானூற்றி முப்பது கோடி தான். அஃபீஷியலான கணக்குப்படி ஆயிரத்தி நானூற்றி முப்பது கோடி தான் அவங்களுக்கு சொத்து.
மொத்த கோடி மொத்தம்.
ஆனால் மூவாயிரத்தி ஐநூறு கோடி கட்டணும்னு சொல்லி மோடியோட ஐடி வந்து கொடுக்குறாங்க. நீதிபதி நாகரத்னா அவர்கள் அவங்க இப்போ சரியாக வந்து பரிசீலித்து வந்து ஒரு இடைக்கால உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. அதனால் நீதிபதிகள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, no coercive steps shall be taken by the department till July twenty four. அதாவது எந்த ஒரு நடவடிக்கையும் இந்த மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு கோடி தொடர்பான நோட்டீஸில் வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து எடுக்கக்கூடாது, எலெக்ஷன் நேரத்தில் இப்படி வந்து செய்கிறீங்க அப்படின்ற வார்த்தையை அதுக்குள்ளே வந்து இருக்குது.
ஓ சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் ஒரு மிக முக்கியமான நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. இடிக்கு ஒன்று அனுப்பிச்சிருக்காங்க, அதே போல் வருமான வரித்துறைக்கும் அனுப்பிச்சிருக்காங்க. காங்கிரஸுக்கு அந்த நோட்டீஸ் கொடுத்தாங்க இல்லையா, அதை தடுக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. துஷ்யந்த் மேத்தா பதில் சொல்லியிருக்காரு. எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது இந்தியாவில் உள்ள எல்லா எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டு I T department, E D department, enforcement அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை ரெண்டு பேரை வச்சு தான் இந்த ஆட்சியை வந்து நடந்துகிட்டு இருக்கு. பிஜேபிக்கு எதிரான கட்சிகள், எதிர்கட்சிகள் எல்லா கட்சியும் வந்து வருமான வரித்துறை, அமலாக்கத்துறையை வச்சு முடக்கிறது அப்படின்ற வேலையை வந்து செய்கிறாங்க. இது ஜனநாயகத்துக்கு பேராபத்து அப்படின்னு சொல்லி இந்தியாவில் உள்ள எல்லா எதிர்கட்சிகளும் வந்து அதை வந்து கண்டிச்சிருக்கிறாங்க. அதே போல் எதிர்கட்சிகளுக்கு யாராலும் நிதி கொடுக்குற மாதிரி இருந்தால் அவங்க எல்லார் வீட்லேயும் ரெய்ட் பண்ணி IT department வந்து நிதி எதுவும் கொடுக்க விடாமல் தடுத்து பிஜேபிக்கு மட்டும் பணம் போகணும், பிஜேபிக்கு எதிராக இருக்க எந்த கட்சிக்கு எந்த நிதியும் போகக்கூடாதுன்ற வகையில் வந்து செயல்படுறாங்க. இதனால் லெவல் பிளேயிங் ஃபீல்டு, ஒரு சமமான போட்டி அப்படின்றது வந்து இந்தியாவில் இல்லாமல் இருக்குது அப்படின்றது எல்லா கட்சிகளோட குற்றச்சாட்டு. காங்கிரஸ் தொடர்ச்சியாக அதை பேசுகிறாங்க. நேற்று கூட ராகுல் காந்தி வந்து அதை பேசியிருக்காரு. வெள்ளிக்கிழமை அவங்க வந்து ப்ரெஸ் மீட் வச்சு பேசினாங்க. இவங்க மட்டும் கிடையாது, அமெரிக்கா அதையே சொல்லியிருக்காங்க. காங்கிரஸ் கட்சியோட வங்கி கணக்கு முடக்கணுங்க ஜெர்மன் சொல்லியிருக்காங்க, ஐநா சபை சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
இப்போ உலகளாவிய பிரச்சனையாக அது வந்து மாறி இருக்கு. அந்த பிரச்சனை தான் இன்றைக்கி வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து வந்திருக்குது. சுப்ரீம் கோர்ட்டில் நீதிபதி ஜஸ்டிஸ் பி வி நாகரத்னா பெஞ்சில் வந்து வருது.
ஓ
அவங்க தான் இப்போ வந்து ரீசெண்டாக வந்து இது மாதிரி டிமானிட்டைசேஷன், பண மதிப்பிழப்பு நடவடிக்கைன்றது வந்து அது கிட்டத்தட்ட ஒரு ஸ்கேம் தான்.
ஆமாம்
கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுவதற்கு மட்டும்தான் அது வந்து பயன்பட்டிருக்கே தவிர வேறு எந்த பயனும் அதில் வந்து கிடையாது. கள்ள பணமோ கருப்பு பணமோ அதில் வந்து ஒளியலை. அந்த முயற்சி என்பது பணக்காரர்கள் நலனுக்கானது, சாதாரண மக்கள் அதில் கடுமையாக பாதிக்கப்பட்டாங்கன்னு சொல்லி ஜஸ்டிஸ் பி வி ரா நாகரத்னா வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவங்க வந்து ஹைதராபாத்தில் நல்சார் யூனிவர்சிட்டியில் வந்து பேசியிருக்கிறாங்க. அதெல்லாம் ஊடகங்கள்லாம் வந்து செய்தி வந்துச்சு. அவங்க அவங்க தான் வந்து இங்கே குஜராத் பில்கிஸ் பானு வழக்கில் குற்றவாளியில் சிறைக்கு அனுப்பினவங்க.
ஆமாம்.
சமூக நீதி சம்மந்தமாக அவங்க வந்து பேசியிருக்கிறாங்க. அந்த நீதிபதி முன்னாடி தான் இன்றைக்கி விசாரணை வந்திருக்குது.
ஓகே.
விசாரணை வந்து அதில் வந்து நீதிபதி அவர்கள் இடைக்கால தடை, வருமான வரித்துறையோட நடவடிக்கைக்கு இடைக்கால தடை வந்து வீச்சிருக்கிறாங்க.
ம்.
அது என்ன வழக்கு அப்படின்னா, காங்கிரஸ் கட்சி அதாவது மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் இன்கம் டாக்ஸ் வந்து கட்டணும் ஃபைனோட சேர்த்து அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் அனுப்பிச்சு. சரி, எப்பயா அது கட்ட வேண்டியிருக்கு, எப்போ இருந்து அது பிரச்சனைனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சுக்கு இப்போ நடவடிக்கையா.
அப்ப இருந்தேவா? ம்.
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு அது ஒரு வருஷம், பதினெட்டு பத்தொம்போது இன்னொரு வருஷம், பத்தொம்போது இருபது இன்னொரு வருஷம், இருபது இருபத்தொன்று இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேருந்து இருபத்தொன்று வரையும் உள்ள பல வருடங்களில் வந்து இவங்க வந்து இன்கம் டேக்ஸ் சரி முறையாக வந்து செலுத்தலை அப்படின்னு சொல்லி தேர்தலுக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு நாள் தான் இருக்குது.
ம் ம்
இப்போ வந்து மோடியின் IT department வந்து நோட்டீஸ் அனுப்புது. அதை காங்க வெள்ளிக்கிழமை தான் அவங்களுக்கு வந்து நோட்டீஸ் வந்து வருது. ரெண்டு நோட்டீஸ் வந்து தனித்தனியாக வந்து வருது. அந்த நோட்டீஸை சேலஞ்சு பண்ணி உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாறில் காங்கிரஸ் ஒரு கேஸ் போட்டு அது டெல்லி ஹைகோர்ட்டில் தள்ளுபடியாகி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு அப்பீல் போட்டு பெண்டிங் இருக்குது. அந்த அப்பீலில் தான் ஒரு இடைக்கால மனுவை வந்து ஐஏ பெட்டிஷன் வந்து போடுறாங்க. அதுதான் இன்றைக்கி வந்து ஜஸ்டிஸ் நாகரத்னா பெஞ்சில் வந்து விசாரணைக்கு வந்திருக்குது. விசாரணை வரும்போது காங்கிரஸ் சார்பில் மூத்த வழக்கறிஞர் மனு சிங்வி, அபிஷேக் மனு சிங்வி, அதுக்கப்புறம் வந்து இன்னொரு தங்கான்னு ஒரு சீனியர் அட்வொகேட், அவர் காங்கிரஸ் தான் வரும்.
ஓ ம் ம்
இவங்க ரெண்டு பேர் தான் இன்றைக்கி வந்து மனோஜ் தங்கா, இவங்க ரெண்டு பேர் வந்து அப்பியர் ஆகியிருக்காங்க. அப்பியர் ஆகி தான் பேசுகிற போது இது தேர்தலுக்காக எடுக்கப்படுற நடவடிக்கை அப்படின்ற விஷயத்தான் சொல்லியிருக்கிறாங்க. அது கோர்ட்டுக்கே அது வந்து தெரியும்.
ஓகே ஓகே.
அதனால் நீதிபதிகள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, no coercive steps shall be taken by the department till July twenty four. அதாவது எந்த ஒரு நடவடிக்கையும் இந்த மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு கோடி தொடர்பான நோட்டீஸில் வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து எடுக்கக்கூடாது, ஜூலை வரை எடுக்கக்கூடாது அப்படின்றதான்.
ஓகே.
ஏன்னா எலெக்ஷன் நேரத்தில் இப்படி வந்து செய்கிறீங்க அப்படின்ற வார்த்தையே அதுக்குள்ளே வந்து இருக்குது.
ஓ
சென்ட்ரல் கவர்மெண்ட் அட்வொகேட் வந்து துஷர் மேத்தாட்டை வந்து கேட்குறாங்க. அவர் தான் ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்பியர் ஆகிறார்.
ம்
அவர் வந்து அவர்கிட்ட வந்து சொன்னோன்னே வந்து அவரே வந்து நாங்கள் நடவடிக்கை எடுக்கலை, நாங்கள் வந்து ஜூலை வரை நடவடிக்கை எடுக்கலைன்னு அவரும் ஒப்புதல் வாக்கு மூலம் வந்து சொல்லியிருக்காரு.
கொடுத்துருக்காரு.
அதை சொல்லி ரெக்கார்ட் பண்ணி இன்றைக்கி வந்து இடைக்கால உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. அதனால் இது காங்கிரஸுக்கு ஒரு பெரிய ரிலீஃபாக வந்து இருக்கும். ஏற்கனவே காங்கிரஸ் அக்கௌண்ட்டில் இருந்த நூற்றி முப்பத்தஞ்சு கோடி அவங்க வந்து முடக்கிட்டாங்க. இப்போ காங்கிரஸ்கிட்ட பணமே இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து உருவாக்கிட்டாங்க.
ஒரு முந்நூறு கோடி வேறு. ம்
திரும்ப வந்து இப்போ நீங்கள் மூவாயிரத்தி ஐநூறு கோடி கட்டணும் அப்படின்னா காங்கிரஸுக்கு சொத்தே வந்து அவங்க கணக்குப்படி ஆயிரத்தி நானூற்றி முப்பது கோடி தான். அஃபீஷியலான கணக்குப்படி ஆயிரத்தி நானூற்றி முப்பது கோடி தான் அவங்களுக்கு சொத்து.
மொத்த கோடி மொத்தம்
ஆனால் மூவாயிரத்தி ஐநூறு கோடி கட்டணும்னு சொல்லி மோடியோட ஐடி வந்து கொடுக்குறாங்க. அதை வந்து இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வந்து நீதிபதி நாகரத்னா அவர்கள் அவங்க இப்போ சரியாக வந்து பரிசீலித்து வந்து ஒரு இடைக்கால உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. இது ஐடிக்கும் மோடி அரசுக்கும் வைக்கப்பட்ட ஒரு கொட்டு அப்படின்னு தான் வந்து பார்க்கணும். ஜஸ்டிஸ் நாகரத்னால இவங்க வந்து மடங்கி போயிட்டாங்க.
ம்
வேற பெஞ்சுனா ஏறி பேசி ஏதாவது வந்து பண்ணியிருப்பாங்க.
ம்
ஆனால் ஜஸ்டிஸ் நாகரத்னாவோட மென்டாலிட்டி என்ன, இது என்ன நோக்கத்துக்காக இவங்க வந்து பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் உறுதியாக அவங்க ஸ்டே கொடுப்பாங்க. இதில் நம்ம கேவலப்பட வேணாம் அப்படின்ட்டு நாங்களே ஒன்றும் பண்ணலை அப்படின்னு கீழே விழுந்தாலும் மீசையில் மண்ணோட்டலன்னு துஷார் மேத்தா வந்து சொல்லி சமாளித்து இன்னைக்கு வந்து அதை வந்து கடத்திட்டாங்க.
ம்
இருந்தாலும் காங்கிரஸோட இந்த முயற்சிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி.
ம்
எலெக்ஷன் வரை அவங்களுக்கு வந்து இனி பிரச்சனை கிடையாது. ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கு மண்டையில் கொட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு தான் அந்த விஷயத்தை வந்து பார்க்கணும். இப்போ மொத்தத்தில் வந்து ஒரு சரியான நீதிபதிகிட்ட வந்து வழக்கு போனால் உறுதியாக அரசியல் சட்டம் பாதுகாக்கப்படும். இது மாதிரி மோடி அரசாங்கம் வந்து இடியை ஐடியை வச்சு செய்கிற அத்தனை வேலையும் முடக்கப்படும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்குறோம். அதனால் உச்சநீதிமன்றம் இந்த நேரத்தில் ஜஸ்டிஸ் நாகரத்னா போன்றவர்கள் அவங்க தான் இந்த நாட்டை வந்து காப்பாற்றணும். ஒரு பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் ஆஃப் டெமோக்ரஸி, தேர்தல் ஜனநாயகம் எல்லாத்தையும் காக்க வேண்டிய பொறுப்பு அதை வந்து அதை வந்து செஞ்சுருக்கிறாங்கன்னு தான் நான் பார்க்குறேன்.
ஓகே, இது முதல் கட்டம் போகலாம். ரெண்டாவது இப்போ senthil balaji வழக்கும் இன்னைக்கு வந்திருக்கிறது.
ம்
பதில் கேட்டு E D க்கு நோட்டீஸ் வச்சிருக்காங்க. அதில் என்ன அப்டேட்?
ஆமாம் ஆமாம் இது இன்னொன்று டிபார்ட்மெண்ட் இடி. இடி வச்சு தான் எல்லாம் வந்து ஓடுது. ஆனால் தமிழ்நாட்டில் அங்கித் திவாரின்னு ஒருத்தரை பிடிச்சோன்னே அதுக்கப்புறம் இடியை காணோம், என்னாச்சுன்னு தெரில. ஏன்னா இடி முழுக்க முழுக்க வசூல் பண்ணி லஞ்சம் வாங்கின டீட்டெயில் பூரா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து போயிடுச்சு.
ம்
அதுக்கப்புறம் அவங்கள ஆளவே காணோம். senthil balaji வழக்கை பொறுத்தவரை அது மாதிரி ஒரு அநியாயம் எதுவுமே கிடையாது அப்படின்னு நான் பார்க்குறேன். அதாவது இந்திய குற்றவியல் நடைமுறை, இந்திய அதாவது கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, குற்றவியல் நீதி பரிபாலன முறை அப்படின்றதுல இந்தியா மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் உள்ள ஜனநாயக நாடாக கருதப்படும் நாடுகளில் ஒரு முறை இருக்குது. ஒருவர் ஒரு வழக்கில் குற்றவாளி என்று நீதிமன்றத்தால் தண்டிக்கப்படும் வரை அவரை நிரபராதின்னு தான் வந்து கருதணும், இன்னசென்ட் தான் கருதணும் அப்படின்றது உலகம் முழுவதும் உள்ள ஏற்றுக்கொள்ளப்பட்ட குற்றவியல் நீதி பரிபாலன முறையின் முறை அது. சரிங்களா? ஏன்னா முதல்ல ஒரு எஃப்ஐஆர் தான் போடுறாங்க, அடுத்து சார்ஜ் ஷீட் போடுறாங்க.
ம் ம்
இது பொய்யாகவும் இருக்கலாம், போலீஸ் வந்து ஒரு சார்பாக செய்யலாம், இடி ஒரு சார்பாக செய்யலாம். இன்றைக்கி இடி வந்து பொலிட்டிக்கல் அழுத்தத்தை தான் வேலை செய்யுதுன்னு எல்லாருக்கும் தெரியும். இப்போ செந்தில் பாலு வழக்கு பாலாஜி வழக்கில் இடி நூறு சதவீதம் வந்து அப்படி பண்ணியிருக்கா அப்படின்னா அப்படி அப்படி இருக்க வாய்ப்பே கிடையாதுன்றது எல்லாருக்கும் தெரியும்.
ம் ம்
senthil balaji இப்போ பிஜேபி போயிருந்தானே இது ஒன்றும் இல்லாமல் போயிருக்கும், அவ்வளோதான்.
ஆமாம்,
இப்படி பல பேர் வந்து பிஜேபி போய் போய் அவங்க கேஸை வந்து முடிச்சுட்டாங்க அப்படின்றதான். அது அஜித் பவார்லேருந்து பல பேர் கேஸ் அப்படி முடிஞ்சு போச்சு. அப்போ senthil balaji பிஜேபிக்கு போக மறுத்துட்டார், அதனால் அவர் உள்ளே இருக்கார் அப்படின்றது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம் தான், புதுசு ஒன்றும் கிடையாது.
ஓகே.
இப்போ அவரை கிட்டத்தட்ட அவர் ஜூன் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கைது பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து பதினோரு மாதம் அவர் வந்து கைதாகி ஆச்சு. பதினோரு மாதமாக அவரை வந்து ஒரு மினிஸ்டராக இருந்தவரை வந்து பதினோரு மாதமாக உள்ளே வைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
ரெண்டாவது, எதுக்கு உள்ளே வைக்கணும்? இப்போ ஒருத்தரை கைது பண்ணுறாங்க, கைது பண்ணுறதுல விசாரணை நடத்துகிறாங்க. விசாரணை சாட்சிகள்கிட்ட விசாரணை நடத்துகிற போது சாட்சிகளை போய் அப்போ வந்து கலைச்சிடக்கூடாது அப்படின்றது ஒன்று. வெளிநாட்டுக்கு எதுவும் தப்பிச்சு போயிடக்கூடாது.
இன்வெஸ்டிகேஷனுக்கு தொல்லை கொடுத்துடக்கூடாது அதிகாரத்தை பயன்படுத்தி அப்படின்ற காரணத்துக்காக தான். ரெண்டாவது, இன்வெஸ்டிகேஷனுக்கு ஒத்துழைக்கணும். அவரை வந்து கஸ்டடி எடுக்க வேண்டியிருக்கும், விசாரிக்க வேண்டியிருக்கும். அவர் வந்து அந்த பணத்தை எங்கேயாலும் பதுக்கி வச்சிருந்தார் அப்படின்னா அதை எடுக்க வேண்டியிருக்கும். இந்த விசாரணைக்காகத்தான் ஒருத்தர் வந்து உள்ளே வச்சிருக்குது, வேற எந்த பர்பஸும் கிடையாது. இல்லைன்னா ஒரு வழக்கில் ஆரம்பத்தில் கைது செய்ய வேண்டிய தேவையே கிடையாது. தண்டனை கொடுத்த அப்புறம் கோர்ட்லேருந்து கொடுத்தா ஜெயிலுக்கு போக போகிறாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ ஒரு வழக்கில் முதற்கட்டமாக ஏன் கைது செய்யணும்னா விசாரணைக்கு தேவையான விஷயங்களை அவர்கிட்ட வந்து ஆதாரங்களை அவர்கிட்ட வந்து பெறுவது அப்படின்றதான். இப்போ senthil balaji வழக்கில் வந்து சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணிட்டாங்க. விசாரணை முடிஞ்சு கிட்டத்தட்ட மூவாயிரம் பக்கத்துக்கு அவங்க சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டாங்க கோர்ட்டில்.
ம்.
சென்னையில் உள்ள விசாரணை நீதிமன்றத்தில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண பிறகு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண பிறகு ஏன் வெளியே விடல அப்படின்றதான்.
முக்கியமான கேள்வி.
சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியாச்சு, அப்போ விசாரணை முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் அவர் வெளியே வர்றதுல என்ன பிரச்சனை? இந்த வழக்கு ஏற்கனவே பல முறை பெயில் டிஸ்மிஸ் ஆகி நீதிபதி திரு ஆனந்த வெங்கடேஷ்ட ஜனவரி மாத கடைசியில் வந்து வந்துச்சு. அவர் வந்து senthil balaji எப்படி வந்து என்னங்க மினிஸ்டராக வந்து கண்டினியூ ஆகிறாரு அப்படின்ற மாதிரி கேட்டார். அதுக்கப்புறம் அவர் ரிசைன் பண்ணிட்டார்.
ஆமா,
ரிசைன் பண்ண பிறகு வந்து பெயில் வந்ததுக்கு அவர் விடலை, இவர் வந்து எம்எல்ஏவாக நீட்டிக்கிறாரு, அதனால் வந்து நீங்கள் இவர் வந்தால் வந்து சாட்சியை கலப்பார் அப்படின்னு. அந்த காரணம் என்னை பொறுத்தவரை வந்து சரி கிடையாது. ஏன்னா சாட்சியெல்லாம் விசாரித்து சார்ஜ் ஷீட் ஃபைல்டு, அதுக்கப்புறம் விசாரணைக்கு ஒன்றும் கிடையாது.
முடிஞ்சது.
மிரட்டுறதுன்னா ஜெயிலில் இருந்துட்டு ஆளை வச்சு மிரட்டக்கூடாதா? எப்படி வேணாலும் மிரட்டலாம், அது ஒரு பாயிண்டே கிடையாது, சரிங்களா?
ம்.
அப்போ சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண ஒரு வழக்கில் ஏன் அவர் உள்ளே வச்சிருக்கணும்னு அவர் வந்து டிஸ்மிஸ் பண்ணார் நீதிபதி திரு ஆனந்த வெங்கடேஷ். டிஸ்மிஸ் பண்ணதோடு மட்டும் இல்லை, இந்த வழக்கை மூணு மாதத்தில் முடிக்குன்னு சொன்னார். டெய்லி வந்து டே டு டே பேசிஸில் வந்து நீங்கள் வந்து முடிக்கணும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனால் நீதிபதி நீதிபதி திரு ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் சொன்ன பிறகு உச்சநீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்துச்சு. அதாவது ஏசியன் ரீசர்ஃபேசிங் அப்படின்ற ஒரு வழக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்த தீர்ப்பை தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் ஐந்து நீதிபதிகள் மறு ஆய்வுக்கு எடுத்து அதை வந்து விசாரணை பண்ணி அதில் என்ன சொன்னாங்கன்னா, கோர்ட் வந்து டைம் பவுண்டாக கேஸ் முடிங்கன்னு வந்து சொல்கிறது ஹைகோர்ட்டோட வேலை கிடையாது, அப்படி வந்து சொல்லாதீங்க.
ம்.
விசாரணை நீதிமன்றத்தில் எத்தனை வழக்கு இருக்குது, எந்த வழக்கு முன்னுரிமை கொடுத்து பார்க்கணும் அப்படின்றது வந்து அந்தந்த விசாரணை நீதிமன்ற நீதிபதிகள் தான் அதை செய்யணுமே ஒழிய ஹைகோர்ட்லேருந்து இப்படி வந்து ப்ரெஷர் வந்து நீங்கள் பண்ணக்கூடாது. அது வந்து it is bed best left to the judge of the concern trial court அப்படின்னு தான் உச்சநீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே.
இப்போ அந்த கிரவுண்ட்லேயே வந்து இவங்க வந்து கேட்கலாம். இப்போ senthil balaji கேஸுக்கு மட்டும் எதுக்கு வந்து மூணு மாதத்தில் முடிக்கணும்? எத்தனையோ அதுக்கு முன்னாடி கேஸ் இருக்குல்ல, இப்போ இவரை கேஸை முடிக்கணும் அவசரம் என்ன? அது தேவை கிடையாது.
ம்.
ரெண்டாவது, இப்படி இவங்க போடுறது, இப்படி உயர்நீதிமன்றம் இப்படி தலையிட்டு அப்படி பண்ணுறது இருக்குல்ல, அப்படி தலையிட்டு பண்ணால் அந்த ட்ரையல் கோர்ட்டுக்கு வந்து ப்ரெஷராக வந்து அது மாறுது. அப்போ அறகுறையாக விசாரித்து வந்து முடிக்கிறது அப்படின்றது அதில் வந்து அதாவது இதில் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கும் பாதிப்பு, அதே போல் அக்யூஸ்டா குற்றம் சாட்டப்பட்டவங்களுக்கும் பாதிப்பு, முறையான விசாரணையில் ரெண்டு தரப்புக்கு அதில் வந்து பாதிப்பு ஏற்படும்.
ம்
அதனால உச்சநீதிமன்றம் சொன்னாங்க, இந்த கேஸை வந்து மூணு மாசத்துல முடி, நாலு மாசத்துல முடி, ஆறு மாசத்துல முடின்ற வேலையெல்லாம் நீங்கள் ஹைகோர்ட் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த வழக்கில் வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து சொன்னாங்க.
சொல்லிட்டேன்.
இன்னைக்கு senthil balaji வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் வருகிற போது அந்த வழக்கு வந்து ஜஸ்டிஸ் ஓகா பெஞ்சில் வந்து வந்திருக்கு.
ஓகே
இன்னைக்கு ஜஸ்டிஸ் அபய் ஓகா அண்ட் உஜ்ஜல் உச்சல் உஜ்ஜல் பயான் இந்த ரெண்டு ஜட்ஜஸ் வந்துட்டு வருது.
ஓகே
அதில் வந்து இடி வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து ஃபைல் பண்ணணும், ரிப்ளை என்னன்றதை ஃபைல் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க.
பதில் சொல்லணும்.
அப்போ இந்த ஜஸ்டிஸ் ஓகா பெஞ்சை பொறுத்து அவர் வந்து ஏற்கனவே பொன்முடி வழக்கில் அவருடைய தண்டனையை அதே போல் வந்து கன்விக்ஷன் தீர்மானித்து நிறுத்தி வச்சார்.
ஆமாம்.
கன்விக்ஷனை ஸ்டே பண்ண பெஞ்சு அப்போ வந்து ஒரு ஓரளவு வந்து லீகலாக கன்சிடர் பண்ணக்கூடிய ஒரு பெஞ்சாக வந்து அது வந்து இருக்குது.
ஓகே.
அந்த பெஞ்சில் செந்தில் பாலாஜிக்கு உறுதியாக ஜாமீன் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ.
ஏன்னா ரெண்டாவது எலெக்ஷனுக்கு பின்னாடி தான் அதை வந்து போட்டிருக்கிறாங்க.
ம்
அதனால் வந்து ஒன்றும் அதில் வந்து பிரச்சனையும் கிடையாது. ரெண்டாவது அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து பதினோரு மாதம் ஜெயிலில் இருந்துட்டார்.
ம் ம் ம்
பதினோரு மாதம் ஜெயிலில் இருந்தவர் அதுக்கு மேலே வைக்க வேண்டிய அவசியம் தேவையும் இல்லை. காலத்துக்கு அப்படியே வச்சு முடிக்கிறது அப்படின்றது ஒரு சரியான நடைமுறை வந்து கிடையாது.
ஓகே.
பொதுவாக இந்திய குற்றவியல் சட்டங்களை பொறுத்தவரை வந்து bail is the rule, jail is the exception அப்படின்றதான்.
ஓகே.
பெயில் என்பது எல்லா வழக்குலையும் கொடுக்கணும். ஏன்னா அவர் வந்து நீங்கள் இப்போ உள்ளே நீங்கள் வச்சிருக்கிறீங்க, நாளைக்கு வழக்கு விடுதலை ஆயிடுது, senthil balaji வழக்கு முடிகிற வரை ஒரு மூணு வருஷம் ஆகுதுன்னு வைங்க, மூணு வருஷம் உள்ளே இருப்பார். மூணு வருஷம் கழிச்சு வெளியில் வந்தால் அந்த மூணு வருஷம் இருந்ததுக்கான நஷ்டத்தை யார் கொடுக்குறது சொல்லுங்கள்?
ம்
அதுக்கான பாதிப்பை யார் கொடுக்குறது? அமெரிக்கா போன்ற நாடுகளில் இது மாதிரி சிறை வைத்துட்டு அதுக்கப்புறம் விடுதலை பண்ணால் அது காம்பன்சேஷன் வாங்குறதுக்கான சட்டம் அங்கே இருக்குது. இங்கே அதெல்லாம் கிடையாது.
ஓ
இப்போ இங்கே என்ன சிஸ்டம் வந்து ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து எல்லாரையும் பெயிலில் வைக்கக்கூடாது, ஜெயிலில் வைக்கக்கூடாது, பெயில் வந்து கொடுத்துடணும், நீதிமன்றம் தண்டித்த பிறகு வைங்க. இதில் எக்ஸ்ஆர் நபர் பிரச்சனை, செந்தில் பாலாஜியோ அது பிஜேபிக்காரரோ காங்கிரஸ்காரரோ திமுககாரரோ யாருன்றதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ம்
நீங்கள் வந்து ஒரு வழக்கு வழக்கை நீதிமன்றம் குற்றவாளின்னு தீர்மானிக்கிறவரே ஒரு நபரை வந்து அவரை நிரபராதி தான் நீங்கள் பார்க்கணும்னு சொல்லிட்டு அவரை வந்து வருஷ கணக்கில் சிறையில் வைக்கிறது வந்து என்ன என்ன லாஜிக்கு லாஜிக்கே கிடையாது.
ம்
அதனால் அவரை வந்து senthil balaji வழக்கில் வந்து உறுதியாக அந்த ஜஸ்டிஸ் ஓகா பெஞ்சில் வந்து அவர் பிணையில் வருவதற்கான எல்லா வாய்ப்பும் வந்து இருக்குது. அவங்க லீகலாக கன்சிடர் பண்ண பொன்முடி வழக்குலேயே அதை தான் வந்து பார்த்தாங்க.
நடந்தது.
அதுக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசத்தில் ஒரு எம்பி வழக்குலையும் சொல்லி அதை ஃபாலோ பண்ணி தான் இவங்களும் வந்து அந்த தீர்ப்பு வந்து சொன்னாங்க.
ஓகே
அதனால் வந்து எலெக்ஷன் முடிஞ்சு அவர் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து அதிகம் வந்து இருக்குது அப்படின்னு தான் நான் வந்து பார்க்குறேன்.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி.